Very simple. அந்த தேசத்தை ஆளுகிற ராஜாவை பிடிச்சிட்டிங்கன்னா முழு தேசமும் உங்கள் கைக்குள்ளே வந்துடும். ஆவியானவர் சொன்னார், உன் முழு சரீரத்தை நீ ஒப்பு கொடுக்கணும்னா இந்த முழு சரீரத்தையும் ஆளுகிற ஒன்று இருக்குது. நான் மறுபடியும் சொல்கிறேன், நல்லா கவனிங்க. இந்த சரீரத்தை ஆளுகிற ஒன்று இருக்கு, வாய். நீங்கள் யாக்கோபு நிருபத்தை எழுதி வாசித்தீங்கன்னா அதில் ஒரு வசனம் இருக்கு, உன் நாவு முழு சரீரத்தையும் கறைப்படுத்தும். இந்த நாக்கு முழு சரீரத்தையும் என்ன செஞ்சிடும் அப்படின்னா முழு சரீரத்தையும் ஆளுகை செய்கிறது எது? வாய். அப்போ ஆவியானவர் சொன்னார், டெய்லி உன் வாயை கர்த்தருக்கு அர்ப்பணிச்சேன்னா உன் சரீரம் முழுதும் அர்ப்பணிக்கப்படும். எதுக்கு கர்த்தரை துதிங்க, வாயை திறந்து துதிங்க, பாட்டு பாடுங்க, வசனத்தை சொல்லுங்க, அந்நிய பாஷையில் பேசுங்க. எதுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறோம், திரும்ப திரும்ப கர்த்தர் எழுதுறாரு, ஜெபம் பண்ணுங்க. இதெல்லாம் ஏன் சொல்கிறோன்னா, நீங்கள் வாயை கர்த்தருக்கு அர்ப்பணிக்க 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 உங்கள் சரீரத்தை என்ன பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க? வாயில் கவனமாக இருங்க. உங்கள் வாயின் வார்த்தைகளில் எச்சரிப்பாருங்க, ரொம்ப முக்கியம். தீர்மானம் எடுங்க. புது வருஷத்துக்கு தீர்மானம் எடுக்கிறீங்கல்ல? எடுப்பீங்களா எடுக்க மாட்டீங்களா? எடுப்போம். எடுப்போம். ஒரு வாரம் வண்டி என்ன செய்யும்? அப்படி கர்த்தர் அப்படி நடத்த முடியும். நான் சொல்கிறேன், நீங்கள் உள்ள பூர்வமாக எடுத்தீங்கன்னா தீர்மானத்தை எடுக்கிற உங்களை நிறைவேற்ற அவர் உதவி, அந்த தீர்மானத்தை நிறைவேற்ற அவர் உதவி செய்வார். தீர்மானத்தை நிறைவேற்ற அவர் உதவி செய்வார். ஆவியானவர் உதவி செய்வார். விளங்குதா உங்களுக்கு? ஸோ தீர்மானம் எதில் தீர்மானம்? வாயின் வார்த்தையில் கவனமாக இருக்க போகிறேன். கவனமாக இருக்க போகிறேன்னா 7 நாளும் கவனமாக இருக்க போகிறேன்.
ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம் கவனமாக இருக்கிறது இல்லை. ஞாயிற்றுக்கிழமை உங்களை கவனமாக நாங்களே வச்சுக்கிருவோம். இங்கே வந்து நீங்கள் அதை இதை பேச முடியாது. இங்கே நாங்கள் சொல்கிறத தான் நீங்கள் என்ன செய்யணும்? கர்த்தர் நல்லவர் என்றும் துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. இதைத்தான் நீங்களும் பாடுவீங்க. ஆனால் திங்கக்கிழமை போய் தான் சொல்லுவீங்க, கர்த்தர் நல்லவர் தான் பிரதர், ஆனால் பாருங்கன்னா கதை முடிஞ்சு போச்சு. பைபிள் அப்படி இல்லை. கர்த்தர் நல்லவர் தான் அப்படியா இருக்குது? வசனம் அப்படியா இருக்குது? கர்த்தர் நல்லவர் தான் இல்லை. கர்த்தர் ஞாயிற்றுக்கிழமையும் நல்லவர், திங்கட்கிழமையும் நல்லவர், செவ்வாய்க்கிழமையும் நல்லவர், புதன்கிழமையும் நல்லவர். அதை கரெக்டாக வச்சுக்கிறணும். அதனால் கர்த்தர் சொல்கிறாரு, இந்த நாவு சுக்கான் மாதிரி, ஸ்டீரிங் மாதிரி. உங்கள் கார் எந்த பக்கம் போகணும்னு நீங்கள் விரும்புகிறீங்களோ அதுக்கு நேராக ஸ்டீரிங்கை என்ன செஞ்சுக்கிட்டே இருக்கணும், திருப்பிக்கிட்டே இருக்கணும். தூத்துக்குடியிலேருந்து மதுரை போகணுன்னா மதுரை பக்கம்தான் நீங்கள் என்ன செய்யணும், ஸ்டேரிங்கை திருப்பணும். திருநெல்வேலி பக்கம் திருப்பக்கூடாது. திருநெல்வேலி பக்கம் திருப்பிக்கிட்டு மதுரை வரமாட்டேங்குதே, மதுரை வரமாட்டேங்குதே, ஏன் மதுரை வரல, 2 வருஷம் ஆச்சு வரலையே, 3 வருஷம் ஆச்சு வரலையே, வரவே வராது, நித்தியம் வரைக்கும் வராது. ஏன்னா ஸ்டேரிங் எந்த பக்கம் போகுது? சில நேரம் தப்பாக திருப்பி இருக்கிறோன்றதும் சிலருக்கு தெரியல. திருநெல்வேலி பக்கம் என்ன ஊர் வரும்? புதுக்கோட்டை வச்சுக்கிறோம். திருநெல்வேலி போகிற வழியில் என்ன இருக்குது? புதுக்கோட்டை இருக்குது. புதுக்கோட்டை வரும்போதாவது நமக்கு ஒரு உணர்வு வரணும். மதுரை போகிற வழியில் புதுக்கோட்டை வராதே, இது புதுக்கோட்டைன்னு ஒரு ஊர் வருதே, இறங்கி பக்கத்தில் யார்ட்டையாவது கேட்டு, இது என்னங்க மதுரை போகணும், சரியான ரூட்டா, சரியாக போகலாமா அப்படின்னு கேட்டு திரும்பவும் மாட்டோம். நம்ம புதுக்கோட்டை பார்ப்போம், புதுக்கோட்டை வராதுன்னு தெரியும். தெரிஞ்ச பிறகும் நம்ம என்ன சொல்கிறோம்? நம்மன்னா உங்களை சொல்லலை, உங்களை நான் என்ன சொன்னாலும் உங்களை சொல்ல மாட்டேன். பொதுவாக ஆவிக்குரிய உலகத்தை சொல்லிக்கிட்டு, இன்றைக்கி இருக்கிற ஆவிக்குரிய உலகத்தை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். என்ன சொல்கிறாங்கன்னா, புதுக்கோட்டையை பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, என்னமோ தெரியலை புதுக்கோட்டை வராது, ஆனாலும் கர்த்தர் ஏதோ ஒரு நோக்கத்தோடு நடத்துகிறாரு. கர்த்தர் உங்களை ஒரு நோக்கத்தோட புதுக்கோட்டை வழியில் நடத்தலை. விளங்குதா விளங்கலையா? ஆவிக்குரிய உலகத்தினுடைய அறியாமையை நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன்.
கர்த்தர் ஒரு நோக்கத்தோட நடத்தலை, நம்ம ஸ்டேரிங்கை தப்பாக பிடிச்சிருக்கிறோம். பக்கத்தில் வச்சுருங்க, ஸ்டேரிங்கை திருப்புங்க. இது விளங்குதில்ல உங்களுக்கு ஸ்டேரிங். அப்படிதான் ஆண்டவர் சொல்றாரு, கப்பல் மகா பெரியவைகளாயிருந்தும் ஒரு சிறிய சுக்கானாலே அது திருப்பப்படுகிறது போல, போகும்படி யோசிக்கிறவன் போக வேண்டும் என்று எந்த இடத்துக்கு யோசிக்கிறானோ அந்த இடத்துக்கு நேரா நடத்துகிறது போல, அப்படியே நாவ வச்சு உன் வாழ்க்கையை திருப்பு, உன் வாழ்க்கையை திருப்பு. மரணமும் ஜீவனும், தோல்வியும் வெற்றியும் வெரி இம்பார்ட்டன்ட். சரி சரி, சீக்கிரம் சீக்கிரம். ஸோ நாவு எல்லாரும் சொல்லுங்க, டெய்லி அர்ப்பணிங்க. ஆண்டவரே என் வாயை அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே, இந்த வாயில் தேவையில்லாத, உமக்கு பிரியமில்லாத, நமக்கு தெரியும் தேவனுக்கு பிரியமில்லாத, நெகட்டிவான, சோர்ந்து போகிற, மற்றவர்களை சோர்வடைய செய்கிற எதிர்மறையான காரியங்களை நான் வாயை திறந்து என்ன செய்ய மாட்டேன், பேச மாட்டேன்னு தீர்மானம் எடுங்க, தீர்மானம் எடுங்க. புருஷன்கிட்ட கூட பேசக்கூடாது, மனைவி கிட்ட கூட பேசக்கூடாது. அவங்கக்கிட்ட பேசினா கூட நல்லதாக பேசுங்க. சரியா? ரைட். இப்போ ரெண்டாவது வசனம், வேகமாக வேகமாக ரெண்டாவது வசனத்தை வாசித்து முடிச்சிருவோம்.
நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல்,
இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல்னா இந்த உலகத்தார் போடுற மாதிரி ட்ரெஸ் போடுறதையோ, உலகத்தார் அதை பற்றி பேசலை, சரீரத்தை பற்றி பேசலை. It talks about your mind. உலகத்தார் நினைக்கிற மாதிரி நினைக்காத, உலகத்தார் சிந்திக்கிற மாதிரி சிந்தி. Do not conform to this world என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தார் நினைக்கிற மாதிரி நினைக்காத, இந்த உலகத்தாருடைய கருத்துக்கள் உன்னுடைய கருத்தா இருக்கக்கூடாது. உதாரணத்துக்கு இந்த உலகத்தில் இன்னைக்கு பிசாசு ஒரு கருத்தை கொடுத்துருக்கிறான். எதை கொடுத்துருக்கிறான்னா, இந்த வாழ்க்கையில் நம்பர் 1, இந்த உலக வாழ்க்கைக்கு நம்பர் 1 பணம் தான் அப்படின்னு கொடுத்துருக்குறான். உண்மைதானா? நம்மளை சுற்றி இருக்கிற அத்தனை நாளும் அந்த கருத்தில் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் நமக்கு வேற கருத்தை கர்த்தர் கொடுத்துருக்கிறார். நமக்கும் பணம் தேவை, ஆனால் நம்பர் 1 பணம் இல்லை, நம்பர் 1 எனக்கு இயேசு.
நம்பர் 1 என் தேவனுடைய அன்பு. நம்பர் 1 என் தேவனுடைய வார்த்தை. நம்பர் 1 தேவனுடைய கிருபை. பார்த்தீங்களா? இதைத்தான் பேசுறாரு. நம்ம மக்கள் அந்த காலத்தில் என்ன பண்ணிட்டாங்கன்னா ட்ரெஸ்ஸை மாற்றினாங்க. ட்ரெஸ்ஸெல்லாம் மாற்றி பார்த்தோம் நாங்கள்லாம். ட்ரெஸ்ஸெல்லாம் மாற்றி பார்த்தவங்க தான். ட்ரெஸ்ஸை மாற்றி பிரயோஜனம் கிடையாது. உள்ள மாற்றணும், எண்ணங்களை மாற்றணும், சிந்தையை மாற்றணும். ஏன்னா அந்த வசனமே அதை பற்றி தான் இருக்குது. அந்த வசனமே வாசிங்க, நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல்
தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே.
உங்கள் மனம், எல்லாரும் சொல்லுங்க, உங்கள் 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 எல்லாருக்கும் இருக்குதா?
மனம் மனம்.
மனம்னு ஒன்று இருக்குதா? சிந்தனைன்னு ஒன்று இருக்குதா? சிந்திக்கிற பகுதின்னு ஒன்று இருக்குதா? யோ மைண்டுன்னு ஒன்று இருக்குதா? அதை பற்றி கர்த்தர் சொல்றாரு. அந்த மைண்டை பற்றி தான் இந்த வசனம் சொல்லுது. அந்த மைண்டை புதிதாக்கு, ரெனியூ your mind. உன் மனதை புதிதாக்க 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 என்ன நடக்கும்? அங்க வாசிக்கிறேன், என்ன நடக்கும்? தேவனுடைய நன்மையும் சித்தம் இன்னது என்று. அப்போ நீங்க இங்க உட்கார்ந்துருக்கிற அத்தனை பேரும் முன்னால இருந்து பின்னால வரைக்கும் வெளியே உட்கார்ந்துருக்கிற, இதில் ஆன்லைன்ல கேட்கிற அத்தனை பேருக்கு நான் சொல்றேன், நீங்க அத்தனை பேரும் உங்க வாழ்க்கையை குறித்து தேவன் வைத்திருக்கிற அந்த ஸ்பெசிஃபிக், அந்த குறிப்பிட்ட தேவனுடைய சித்தத்தை நீங்க அத்தனை பேரும் பகுத்து அறிய முடியும். நீங்க அத்தனை பேரும் அறிய முடியும். நீங்க இந்த பைபிளை கையில வச்சிருந்தீங்கன்னா நீங்க அத்தனை பேரும் அறிய முடியும். நீங்க ரட்சிக்கப்பட்ட ஆளா இருந்தா, நீங்க தேவனுடைய பிள்ளையா இருந்தா, நீங்க அத்தனை பேரும் தேவனுடைய சித்தம் இன்னது என்பதை பகுத்து அறிய முடியும். இந்த மேட்ரே நிறைய பேருக்கு தெரியாது. என்னாலெல்லாம் அதை புரிஞ்சுக்கிற முடியாது, என்னாலெல்லாம் அதை அறிஞ்சுக்கிற முடியாது. இதை கர்த்தர் யாருக்கோ வெளிப்படுத்துவார், இது யாரோ வரம் பெற்றவர்களுக்கு வெளிப்படுத்துவார் இப்படி நினைச்சு மக்கள் ஆவிக்குரிய உலகத்தில் வரம் பெற்றவர்களை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனா கர்த்தர் வந்து இது வரம் பெற்றவர்களுக்காக சொன்னதில்லை, அத்தனை விசுவாசிக்கும் கர்த்தர் சொல்றாரு, நீங்க அத்தனை பேரும் பகுத்தறிய முடியும். உங்களை குறித்து, உங்க வாழ்க்கையை குறித்து தேவன் என்ன சித்தம் வச்சிருக்கிறான்றதை நீங்க அத்தனை பேரும் பகுத்தறிய முடியும். எல்லாரும் சொல்லுங்க, நான் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் என்னை குறித்து, என் குடும்பத்தை குறித்து, என் பிள்ளைகளை குறித்து, எதிர்காலத்தை குறித்து தேவனுடைய சித்தம் இன்னதென்று பகுத்தறிய முடியும், பகுத்தறிய முடியும். தைரியமா போங்க. இந்த இடத்த விட்டு போகும்போது தைரியமா போங்க. ஏன்னா இந்த தேவன் உங்களுக்கு தகப்பனா இருக்கிறார். அவர் எதையும் மறைச்சு வச்சுக்கிட்டு இருக்கிறவர் இல்லை, எதையும் வெளிப்படுத்தாம இருக்கிறவர் இல்லை. அவர் கட்டாயம் வெளிப்படுத்துவார், கட்டாயம் உங்களுக்கு சொல்லுவார், கட்டாயம் உங்களுக்கு அறிவிப்பார். நீங்க அறிய முடியும். தைரியமா போங்க. உங்களை காட்டுல அப்படி கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி விட மாட்டா. நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காண்பித்து உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் சொன்னவர் கட்டாயம் ஆலோசனை சொல்லுவார். கட்டாயம் நீங்க நடக்க வேண்டிய வழியை உங்களுக்கு காட்டுவார். அறிய முடியும், அறிய முடியும், அறிய முடியும். அதுல வாங்க, முதல்ல அந்த இடத்துக்கு வாங்க. என்னால அறிய முடியும். நான் தேவனுடைய பிள்ளையா இருக்கிறதுனால, அவருடைய ஆவியை பெற்றதுனால, அவருடைய ஆவியானவர் எனக்குள்ள இருக்கிறதுனால, வானத்துக்கு பூமிக்கு சொந்தக்காரர் எனக்குள்ளே வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறதுனால நான் கட்டாயம் அவருடைய விருப்பம் என்னன்றதை நான் அறிய முடியும். ஆமென்.